ஆண்டவ படைச்சான், எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். உலகம் எந்தன் கைகளிலே, உருளும் பணமோ கைகளிலே. யோசித்து பார்த்தா நானே ராஜா. வாலிப பருவம் கிடப்பது லேசா, உல்லாசம் சல்லாபம் எல்லாமும் இங்கேதான். நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன். ஆகான வருவதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன். ஆக வருவது வரட்டும் என்பவனே நல்ல ரசிகன். இவன் அவனே அவன் இவனே. இரவும் இல்லை பகலும் இல்லை நாளையும் இல்லை இரவும் இல்லை இதுவும் இல்லை இதுவும் இல்லை இளமைக்கும் முதுமைக்கும் முடிவும் இல்லை. போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே இறைவன், புத்தியை கொடுத்தானே. அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே மனிதன், பூமியை கெடுத்தானே. கண்களிரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும். உள்ளத்திலே பொய்யே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும். பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானே. இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இந்த போர்வையில் மறைத்தானே. கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். கண் போன போக்கிலே கால் போகலாமா?
பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத சில பேருக்கு இது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம்? முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தாள். வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது துடிக்கிறது, மயக்கம் வருகிறது, அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கிறது. யார் ஆட்சி? <laughs> யார் ஆட்சி? மு.க. ஸ்டாலின் ஆட்சியா?